மது போதையில் பெண் ஆசையில் அந்த பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. பீகார், அவனும் பீகாரை சேர்ந்தவன், இறந்து போனவனும் பீகார். ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டான். வாரிசுகளே இல்லாமல் அளவுக்கு பண்ணிட்டானுங்க. தடயங்களே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
சிக்கந்தர் அப்படின்னு அவரோட நண்பர் ஒருத்தரையும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்தது, யார் இவர், என்ன விஷயம்னு. அப்போ அவர் கொடுக்குற வாக்குமூலத்தில் தான் ஒரு பெரிய அதிர்ச்சியே காவல்துறைக்கு காத்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த சிசிடிவியை செக்கப் பண்ணுறப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு பைக்கில் வந்து இந்த மூட்டையை இங்கே போட்டுட்டு போகிறது தெரியுது. இந்த கௌரவகுமாரோட மனைவி இருபத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு, ரெண்டு வயசில் ஒரு பெண் பையன் இருக்கான். இந்த பெண்ணை பார்த்த உடனே அந்த சிக்கந்தருக்கு அவர் மேலே, அந்த பொண்ணு மேலே ஆசை வருது. இந்த பொண்ணுக்கிட்ட போய் தவறாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த பொண்ணு கத்துது. கத்துனோடனே கணவர் எந்திரிச்சிடாரு. எந்திரிச்சோடனே அந்த பெண்ணை வந்து ராடால் ஒரு அடி அடிக்கிறாங்க தலையில். மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறம் தன் கணவர் எந்திரிச்சு ஐயோ இந்த மாதிரி சமாச்சாரம் தெரிஞ்சுட்டு அவன் போய் தடுக்க போகிறான், இவங்கள்ட்ட அடிக்க போகிறான். யார? இந்த அஞ்சு பேரையும். இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அவனை அடி அடின்னு அடித்து அவன் முகத்தையே சிதைச்சு கொண்டு வர்றான்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் உலகமெங்கும். டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
அடையாறில் இந்திரா நகர் ஒன்றாவது தெருவில் ஒரு சாக்கு மூட்டை வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையில் இருந்திருக்கு, கிடந்திருக்கு. அதுலேருந்து ரத்தம் கசிஞ்சு வந்துட்டு இருந்திருக்கு. அதை பார்த்த பொதுமக்கள் வந்து ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மூட்டை கிடக்குது, அதுலேருந்து ரத்தம் கசிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி. உடனே ஹண்ட்ரட்லேருந்து லோக்கல் போலீஸுக்கு தகவல் சொல்லி லோக்கல் போலீஸ் அங்கே வராங்க. போலீஸ் வந்து அந்த மூட்டையை திறந்து பார்த்தாங்கன்னா அந்த சாக்கு மூட்டைக்குள்ளே ஒரு வாலிபரோட பிணம் இருக்குது. அந்த வாலிபருக்கு ஒரு இருபத்தி நாலு வயது இருக்கும். அவரோட ஃபேஸு அதெல்லாம் பார்க்கையில் என்ன தெரியுதுன்னா, அவர் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர் தெரியுது. அவரோட பாக்கெட்டில் ஒரு சின்ன சீட்டு இருக்குது. அந்த சீட்டில் வந்து தரமணியில் உள்ள ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்கு, பாலிடெக்னிக் பக்கத்தில் அந்த அட்ரஸ் கொடுத்துருக்கு, எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் காவல்துறையினர் வந்து அந்த பாடியை ஃபோட்டோ எடுத்து வீடியோலாம் எடுத்துகிட்டு அதை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அனுப்பிச்சிட்டு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவியை செக்கப் பண்ணுறாங்க. அந்த சிசிடிவியை செக்கப் பண்ணுறப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு பைக்கில் வந்து இந்த மூட்டையை இங்கே போட்டுட்டு போகிறது தெரியுது.
உடனே அந்த மூட்டையை கொண்டு போட்ட அந்த வாலிபர் ரெண்டு பேரும் வந்தாங்க இல்லையா, அந்த வண்டியோட நம்பரை ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நம்பரை எடுத்து ஃபோல்டர் அட்ரஸ் ஒரு ஓனர் யார் அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறாங்க. அதை பார்க்கையில் வந்து அந்த சிக்கந்தர் அப்படின்னு அவரோட நண்பர் ஒருத்தரையும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன நடந்தது, யார் இவர், என்ன விஷயம்னு. அப்போ அவர் கொடுக்குற வாக்குமூலத்தில் தான் ஒரு பெரிய அதிர்ச்சியே காவல்துறைக்கு காத்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சிக்கந்தருக்கு நண்பர் தான் அந்த இறந்து போன நபர். இவர் பேர் கௌரவ் குமார். அவர் பீகாரை சேர்ந்தவர். இந்த சிக்கந்தரும் பீகாரை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் நண்பர்கள். ஸ்ரீபெரும்புதூரில் இவர் வந்து ஒரு வாட்ச்மேனாக வேலை பார்த்துருக்கார், கௌரவ்குமார் இறந்து போனவர். இவரும் அங்கே வேலை பார்த்துருக்கார். அந்த வகையில் ரெண்டு பேருக்குள்ள பழக்கம். இப்போது இவர் இந்த இறந்து போன கௌரவ்குமார் தன்னோட மனைவி குழந்தைகளை ஊர்லேருந்து வரவழைக்கிறார், ஃபேமிலியோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு. அவங்க அங்கேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூரில் நம்ம இருந்தாச்சுன்னா வசதி இருக்காது, சென்னைக்கு போயிடலான்னு சொல்லி சென்னைக்கு இங்கே வந்துடுறாங்க வேலை தேடி. வேலை தேடி வந்ததுக்கப்புறம் கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவங்க ஊருக்காரர், பீகார்காரர், அவருக்கு வயசு அறுபது வயசு. அவர் வந்து அடையாறில் ஒரு துணிக்கடையில் வேலை செய்கிறார். அவரை போய் பார்க்குறாங்க. பார்த்து இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை எங்கேயாவது வாங்கி கொடுங்க, ஃபேமிலியெல்லாம் வரவழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதன் பேரில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் கிருஷ்ணகுமார் போய் அவருக்கு தெரிஞ்சவங்க, இது மாதிரி வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, வேறு இடத்துல வேலை செய்கிறவங்க, அதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கக்கூடியவங்களெல்லாம் கூட்டு போய் கேட்குறாரு. இவரை கூட்டு போய் அப்போ ஒரு இடத்துல சொல்கிறாங்க, ஒரு பத்து நாள் பொறுத்துக்க சொல்லுங்கள், ஒரு இடத்துல நான் சேர்த்து விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா, பத்து நாள் இங்கே எங்கேயாவது தெரிஞ்சவங்க இடத்துல நீ தங்கு, பத்து நாள் உனக்கு நான் வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிறாரு. அப்போ இவருக்கு வந்து அந்த சிக்கந்தரோட ஞாபகம் வருது. உடனே ஃபோனில் அவர் நம்பர் இருக்குது, எடுத்து அவருக்கு பேசுகிறாரு. இதை மாதிரி நான் சென்னைக்கு வந்துட்டேன், இதை மாதிரி விஷயம், எனக்கு வந்து தங்குறதுக்கு இடம் வேணும் ஒரு பத்து நாள், இல்லை ஒன்று மூலமாக ஏதாவது வேலை இருந்தால் வாங்கி கொடு. சிக்கந்தருக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி நாலு வயசு இருக்கும், வயசில் பெரியவர். அந்த உடனே இவர் கேட்ட உடனே அவர் சரி நீ வா அப்படின்னு சொல்கிறாரு. தரமணியில் ஒரு பாலிடெக்னிக், அதில் வந்து வேதியியல் பாலிடெக்னிக், அது இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அங்கே தான் நான் வாட்ச்மேனாக இருக்கிறேன், நீ வா அப்படிங்கிறார். இவர் அங்கே போயிடுறாரு. போனதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இங்கே என் கூடயே தங்கிக்கோ நீ, அதுக்கப்புறம் வேலை கிடச்சுன்னா நம்ம முயற்சி பண்ணுவோம், அங்கே கிடச்சாச்சுன்னா போயிடு, இல்லை ஏற்கனவே கிருஷ்ணகுமார்ட்ட சொல்லியிருக்கேன் அவர் மூலமாக கிடச்சுன்னா கூட போயிடு அப்படிங்கிறார். சரின்னு அவர் அங்கே ரெண்டு நாள் தங்கியிருக்காரு. இந்த கௌரவகுமாரோட மனைவி இருபத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு, ரெண்டு வயசில் ஒரு பெண் பையன் இருக்கான். இந்த பெண்ணை பார்த்த உடனே அந்த சிக்கந்தருக்கு அவர் மேலே அந்த பொண்ணு மேலே ஆசை வருது. அந்த உடனே அது மனசில் உருவாயிட்டுது. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாந்தேதி நைட்டு, அதாவது இந்த ஜனவரி இருபத்தி மூணு நைட்டு, இவரோட நண்பர்கள் யார், சிக்கந்தரோட நண்பர்கள் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒன்றா தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிக்கிறப்போ உளருவாங்கல்ல, அப்போ உளர்ற மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி, என் கையில் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தண்ணி அடித்தவங்க வராங்க. வந்து இந்த பெண்ணுக்கிட்ட நைட்டில் அவங்க கணவர் உறங்கிட்டார், இது முழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட போய் தவறாக நடக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த பொண்ணு கத்துது. கத்துனோடனே கணவர் எந்திரிச்சிடறாரு. எந்திரிச்சோடனே அந்த பெண்ணை வந்து ராடால் ஒரு அடி அடிக்கிறாங்க தலையில், மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறம் கணவர் எந்திரிச்சு ஐயோ இந்த மாதிரி சமாச்சாரம் தெரிஞ்சுட்டு அவன் போய் தடுக்க போகிறான், இவங்கள்ட்ட அடிக்க போகிறான். யார? இந்த அஞ்சு பேரையும். இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அவனை அடி அடின்னு அடித்து அவன் முகத்தையே சிதைச்சி கொண்டு வர்றாங்க. அவன் இறந்து போயிடுறான். அப்புறம் இந்த பெண்ணுக்கிட்ட போய், மயக்கம் அடைஞ்ச பெண்ணுக்கிட்ட போய் தவறாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு இறந்து போயிடும். ஆக ரெண்டு பேரும் இறந்து போகிறாங்க. அந்த குழந்தை எந்திரிச்சு கத்துது. ரெண்டு வயசு குழந்தை ஓன்னு கத்துது. கத்துனோன்னா இது கா காட்டி கொடுத்துடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்க சோறில் தூக்கி அடித்து சாகடிச்சிடறாங்க. ஆக மூணு பேரையும் கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்புறமா அவங்களா சேர்ந்து அன்றைக்கி நைட்டுக்கு வந்து திட்டம் போட்டு மூணு சாக்கு மூட்டையில் ஒவ்வொரு பணத்தையும் தனித்தனியாக கட்டுறாங்க. கட்டி தனித்தனி இடத்துல கொண்டு போட்டுடலாம், போலீஸ் பிடிக்காத அளவுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சாக்கு மூட்டையில் கட்டிடுறாங்க. கட்டி அந்த ரத்தம் சிதறி கிடக்குல்ல அந்த இடத்துல, அங்கே பில்டிங் க கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறக்கூடிய கெமிக்கலை வச்சு அதெல்லாம் அழிக்கிறாங்க, அதெல்லாம் மறைக்கிறாங்க. மறைச்சிட்டு அப்புறம் வந்து அந்த குழந்தையோட பாடியை வச்சுருக்கக்கூடிய அந்த சாக்கு மூட்டையை தரமணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கூவம் ஓடுது இல்லையா கீழே, அதில் ஓரத்தில் விட்டு போட்டுறாங்க. அடுத்தால இந்த பெண்ணோட உடல் இருக்கக்கூடிய அந்த சாக்கு மூட்டையை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய தரமணியில் ஒரு குப்பை தொட்டியில் போட்டுறாங்க. மூணாவதாக இந்த சௌரவ்குமாரோட பாடி இருக்க அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு பைக்கில் கிளம்புறாங்க. இவங்க எதுக்கு எந்த இடத்துல கொண்டு போடணும்னு இது பண்ணுறாங்கன்னா, அடையாறு போய் கடலில் கலக்கக்கூடிய இடம், அதாவது எம்ஜிஆர் ஸ்டுடியோ இருக்குது பாருங்கள், சத்யா ஸ்டுடியோ பக்கத்தில், அங்கே கொண்டு போய் போட்டால் அப்படி கடலில் போயிடும், தெரியாது அப்படிங்கிறது எங்களோட ஐடியா. அப்படி போயிட்டு இருக்கையில் இந்திரா நகர் ஒன்றாவது தெரு பக்கம் வரையில் இவங்க கையில் வச்சுருந்த மூட்டை கீழே விழுந்துருது. கீழே விழுந்தப்புறம் பார்க்குறாங்க, திருப்பி இதை தூக்கி எடுத்துகிட்டு போவோம், இந்த இடத்துல யாருமே ஆள் நடமாட்டம் இல்லை, சரி கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறாங்க.
ம். ஆனா அந்த இடத்துல தான் அவங்க எல்லாருமே மாட்டுனாங்க.
அங்கே தான் மாட்டுறாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவியில் தான் அந்த நம்பர், வண்டி நம்பரை வச்சு மாட்டுறாங்க.
இன்கேஸ் அவங்க கடல்ல எதுலயாவது போட்டிருந்தா கூட இது கொஞ்சம் இழுபறியா இருக்கும்.
ஆமாம், தெரியாது, லேட்டாகும்.
தெரிய ரொம்ப நாள் கழிச்சு தான் வர ஆ.
இப்போது கிடச்சதுக்கப்புறம் இவனை விசாரிக்கிறாங்க.
ம்.
இப்போது அந்த இடத்த காட்டுறான் அப்படின்னு கூட்டு போவாங்க. கூட்டு போய் நேராக அந்த குழந்தை பாடி இருக்க இடத்த காட்டுறாங்க. குழந்தை பாடியை எடுத்துடுறாங்க.
ம்.
அப்புறம் அந்த பெண்ணோட பாடியை போட்டிங்களே அந்த இடத்த எங்கே அப்படின்னு கேட்டால் அந்த குப்பை தொட்டியை காட்டுறாங்க. குப்பை தொட்டியில் பாடியில் பாடி இல்லை.
ம்.
ஏன்னா குப்பை தொட்டியிலேருந்து லாரியில் ஏற்றிட்டு போவாங்கள்ல, அவங்க அதில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் காவல்துறை அன்னைக்கு யார் வந்து எடுத்துகிட்டு போனாங்க, எந்த வண்டியில் எடுத்துகிட்டு போனாங்க, எங்கே போனாங்க அப்படின்னு விசாரணை தொடர்றாங்க.
ம்.
தொடர்ந்து பார்த்தா பள்ளிக்கரணையில் இருக்க குப்பைமேடு இருக்குது. அந்த குப்பைமேடு வந்து எப்படின்னா ஒரு பெரிய குப்பை கிடங்கு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு மண்டலங்கள் இவ்வளோ குப்பைலாம் அங்கே தான் வருது.
ம். ஆமா. ம்.
அந்த இடத்துல போய் எது எங்கே போட்டேன்னு அந்த டிரைவர் கேட்டால் அந்த இடத்துல கொண்டு போய் போட்டேன்னு சொல்கிறாரு.
ம்.
அங்கே பார்த்தா பாடி இல்லை.
ம்.
ஏன்னா அங்கே போட்ட அந்த குப்பைகளை வந்து அப்பப்போ கிளறி எடுத்து வெவ்வேறு இடங்களில் போடுவாங்க.
ஓ!
அப்போது எங்கெல்லாம் போட்டாங்களோ அந்த இடத்துல தான் அப்படி பார்க்குறாங்க ஜேசிபி வச்சு.
ம்.
இது வரைக்கும் கிடைக்கல. இதில் மது போதையில் பெண் ஆசையில் அந்த பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
பீகார், அவனும் பீகாரை சேர்ந்தவன், இறந்து போனவனும் பீகார். ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க.
ம்.
வாரிசுகளே இல்லாமல் அளவுக்கு பண்ணிட்டானுங்க. தடயங்களே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
இது மோட்டிவ் மர்டர் இது பண்ணணுங்கிறது அவங்க எண்ணமா இருந்திருக்காது. தெரிஞ்சு மாட்டி.
இது வரைக்கும் வந்து விசாரணையில் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அந்த பெண் ஆசையினால் போதையில் அந்த பெண்ணை போய் கெடுக்க போய் அவ மறுத்ததுனால, கணவர் எந்திரிச்சு தடுத்ததுனால அந்த கொலைகள் நடந்திருக்கு.
ம்.
இதை கண்டு குழந்தை கத்துனதுனால அந்த குழந்தையும் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இது வரைக்கும் தெரிய வருது.
ம்.
இன்னும் புலன் விசாரணை தொடர்ந்து நடக்குது, இனிமேல் தெரிய வரும். இதில் இந்த அஞ்சு பேர் தவிர வேற யாரும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரிய வரும்.
இப்போ அந்த ரோட்ல போடுறப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கா சார், எப்படியும் நம்ம போலீஸ்ல மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரியா? அந்த அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர் இல்லாம தான் இருந்திருக்காங்களா அந்த பீகார்காரங்க?
இல்லை, எல்லா தவறு செய்யக்கூடிய குற்றவாளிகள் என்ன நினைப்பான், தான் அதிமேதாவி, காவல்துறையில் மாட்ட மாட்டோம், நம்ம புத்திசாலித்தனமாக பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவாங்க.
ஆ.
ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் சில தடயங்களை விட்டுருவாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக மாட்டிக்கும்.
ம். இது காவல்துறைக்கு எவ்வளோ சேலஞ்சிங்க கண்டுபிடிக்க?
இது நிச்சயமாக சேலஞ்சு தான். அது இதில் வந்து பாருங்கள், ஒரு குடும்பத்தையே அழிச்சிருக்காங்க.
ம்.
அதுவும் பாருங்கள், வந்து யார் என்ன இறந்து போனவரும் யாரும் தெரியாது.
தெரியாது. ம்.
அப்புறம் செஞ்சவர், கொலை செஞ்சவர் யாருங்கிறது அதுக்கப்புறம் அடுத்தது, எதுக்காக செஞ்சாங்க அடுத்தது.
ம்.
ஆக இப்போ இது வரைக்கும் வந்து பிரேக் த்ரூ பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து இவங்களோட பின்னணி என்ன, இவங்க யார் கூடலாம் தொடர்பில் இருந்தாங்க, அன்னைக்கு கொலை நடந்தப்போ அந்த ஸ்பாட்டில் இவங்களோட செல்ஃபோன் டவர்ஸ், இறந்து போன ஒரு டவர் எல்லாம் ஒரே இடத்துல இருந்ததா?
ம்.
ஏன்னா இதில் நேரடியாக சாட்சிகள் கிடையாது.
ம்.
இந்த கொலையை நேரடியாக பார்த்த சாட்சிகள் கிடையாது. நம்ம ஊர் சட்டம் என்னென்னா, நேரடியாக சாட்சி பார்த்தா தான் தண்டனை கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சட்டம்.
ஆ. ம்.
அதனால் இந்த வழக்கில் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் அதை வச்சு ப்ரூவ் பண்ணணும்.
ம். இப்
அதே மாதிரி இவங்க இந்த எடுத்துகிட்டு வந்து போட்டாங்கல்ல, அந்த சமயத்தில் யாராவது பார்த்துருப்பாங்க.
ஆமா. ஆ.
யார் பார்த்தாங்க, எந்த வண்டியாவது கிராஸ் ஆகிருக்கும், அந்த வண்டியில் உள்ளவங்க பார்த்தாங்களா, அந்த வண்டி நம்பரை வச்சு அந்த ஓனரை கண்டுபிடிச்சி அந்த சைடில் வசிக்கக்கூடியவங்க யாராவது அந்த பக்கம் வந்தாங்களா, அவங்க பார்த்தாங்களா அப்படிங்கிறத பார்த்து எவிடன்ஸ்.
ம்.
அதெல்லாம் வந்து கொலை நடந்ததை பார்த்தது இல்லை, கொலை நடந்ததுக்கப்புறம் அந்த பாடியை மறைக்கிறதுக்காக செய்த விஷயங்கள்.
ம். ஆ.
அப்படி கொலை நடந்தது கூட அந்த சமயத்தில் இவங்க கத்தி சத்தம் போட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் இவங்க யாருக்காவது தெரிந்து சத்தம் கேட்டது, நாங்கள் போய் பார்த்தோம், அப்புறம் ஒன்றும் இல்லை, ஹிந்திக்காரங்க அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை போட்டு அமைதியாகிட்டாங்கன்னு நினச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் சொல்லுவாங்க, சுற்றுப்புற சாட்சிகள், அந்த மாதிரி கூட கிடைக்கலாம்.
ஆ.
ஆனால் இந்த வழக்கில் ஒரு குடும்பத்தையே நாசம் பண்ண இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். நீதிமன்றத்தில் சாட்சிகளை ஏற்றி காவல்துறை வந்து துரிதமாக செயல்பட்டு அவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய.
Okay sir. இப்போ மனைவி உடல் கிடச்சிட்டுனா அதில் அந்த பிரேத பரிசோதனையில் ரேப் அட்டம்ப்ட் தான் அப்படிங்கிறது ஏதாவது தெரிய வருமா?
அந்த பாடியை கிடைக்கல, இன்னும் கிடைச்ச கிடைச்சாதான் தெரியும்.
கிடைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓ இது
அதுவும் டீகம்போஸ் ஆகி அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு தெரியல.
ஆ.
கிட்டத்தட்ட நாலு நாள் ஆகி போச்சு. அது குப்பை மேட்டில் போட்டிருக்காங்க.
க கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன முயற்சி கொண்டு பாடியை கிடச்சி அதுக்கப்புறம் அது அவங்க ரேப் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்க தெரியும். இவங்களும் விசாரிக்கல, இவங்களும் சொல்லுவாங்க பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லுவாங்க.
ம்.
இருந்தாலும் ப்ரூஃப் வந்து அந்த பாடி கிடைக்கணும், பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பணும், அவங்க கண்டுபிடிச்சி அது நடவடிக்கை எடுக்கணும்.
இறுதியா சார், இப்போ அந்த காவல்துறை வந்து சென்னை காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் நிறைய இருக்கும். இன்கேஸ் பீகார் காவல்துறைக்கு சொல்லியிருப்பாங்களா? இல்லை அதுதான் ப்ரொசீஜரா? என்ன ப்ரொசீஜர் சார்?
பீகார் காவல்துறைக்கு நம்ம தெரிய முடியல. இப்போ அவனோட உறவினர்கள் யார், இவனோட அட்ரஸ் என்ன, எந்த ஊருக்காரன், இவனோட ஐடி கார்டு, இப்போ இவங்க வீட்லேயே இருந்திருக்கு, இவன் தங்கியிருக்கான்ல அந்த இடத்துல இவன் பொருள்களை இது பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக அவனோட ஆதார் கார்டு இருக்கும், அவனோட ஒய்ஃபோட ஆதார் கார்டு இருக்கும்.
ஆ. ம். ம். இருக்கும். ம். ம்.
அந்த ஆதார் கார்டு வச்சு அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அந்த நம்பர் கண்டுபிடிச்சி ஆதாரில் போட்டாலே நம்பர் வரும்.
ஆமா.
அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஊரில் இருக்கவங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
தகவல் சொல்லி அவங்க யார் இந்த மாதிரி அக்யூஸை பிடிச்சாங்க இல்லையா, அவங்ககிட்டையும் கேட்டிருப்பாங்க, இவன் யார், ஊர்லேயே இவனுக்கு பழக்கமா இல்லை இங்கே வந்தப்புறம் தான் பழக்கமா, ஒரே ஸ்டேட்டுக்காரன்னு அப்படிங்கிறதெல்லாம் தெரியப்படுத்துவாங்க.
ஆமா. ஆ. ம்.
கண்டுபிடிச்சி நிச்சயமாக அதில் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வட மாநிலத்தவர் இருக்கான் இன்றைக்கி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த அறுபத்தஞ்சி லட்சம் இருக்கக்கூடியவங்க யார், இவனோட பின்னணி என்ன, எங்கேருந்து வந்தான், இவன் எந்த இடத்துல குடியிருக்கிறான், இவன் மேலே என்ன வழக்கு இருக்குது, இப்படிங்கிற விஷயங்களை நம்ம காவல்துறை நிச்சயமாக எடுக்கணும்.
ம்.
நான் அடிக்கடி எல்லா இதுலேயும் பேசையில் சொல்கிறேன், இன்னர் லைன் பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு பிழைப்பு தேடியோ இல்லை ஒரு லாங்காக, அதாவது ஒரு விசிட்டு சாதாரணமாக வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து போகிறாங்க, சுற்றுப்பயணம் வந்துட்டு போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் பிழைப்பு தேடியோ நிரந்தரமாக அங்கே இருக்கிற மாதிரியோ வரலாம், சட்டத்தில் வழி இருக்குது.
ம்.
ஆனால் வரும்போது அவங்களோட டீட்டெயில்ஸை முதல்ல நம்ம கலெக்ட் பண்ணணும்.
ம்.
அவங்க இருந்து வரையில் இந்த ஊரில் தான் இவர் குடியிருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க தாசில்தார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும், அவனோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணும். போலீஸ் ஸ்டேஷன் அவன் எந்த ஜூரிஸ்டிக்ஷனோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இவர் மீது வழக்குகள் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வரணும். இதெல்லாம் இவங்க வாங்கிக்கிட்டு எங்கே வேலை செய்ய போகிற, எந்த இடத்துல தங்க போகிற, யார் உனக்கு வேலை கொடுக்குறா, உன்னை பார்க்க யாரெல்லாம் வருவா, அவன் ஃபோன் நம்பர் என்ன, அவன் உனக்கு என்ன உறவு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒவ்வொருத்தரும் கலெக்ட் பண்ணணும்.
ம். இப்போ இந்த ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் பகுதியெல்லாம் ரொம்ப டார்க்கான ஏரியாவாக இருக்கும் சார். இதே மாதிரி குற்ற பின்னணிகள் நடந்திருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம், அந்த மாதிரி கூட இருந்திருக்க வாய்ப்பு உண்டு இல்லையா?
அதாவது பெரிய குற்றங்கள் நடந்து இப்போ இந்த இதில் வந்து இந்த பாடிகளே கிடைக்கலன்னு வைங்க, ஒன்றுமே கிடையாது, கண்டுபிடிக்கிறதுங்கிறது கிடையாது.
வட மாநிலம். ம். ஆ.
யாருன்னா அவங்க உறவினர்கள் யாராவது இங்கே வந்து விசாரித்து அப்புறம் சொல்லி காடலன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க எங்கே இருந்தாங்க ஏது வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்தா தான் தெரியும்.
ம். ம்.
ஆனால் சின்ன சின்ன குற்றங்கள் வந்து நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது நமக்கு தலை நம்ம தகவலே தெரியாமல் இருக்கும். எத்தனை பேர் ட்ரெயினில் வந்து ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் வராங்க, பல்லாயிரக்கணக்கு பேர் இங்கேருந்து போகிறாங்க.
ம்.
ஆக இதை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரணும்.
ம்.
கொண்டு வரலன்னா தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும். ஏன் அப்படின்னா வட மாநிலங்களில் நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பிஸ்டல் கிடைக்குது.
ஆமா.
அதை அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஏ ப்ளஸ் கேட்டகரி ரவுடி எல்லாரும் துப்பாக்கி வச்சுருக்காங்க.
ம். ம்.
இன்னர் லைன் பாஸ்போர்ட் அது ஒன்று கொண்டு வரணும். அந்த அந்த பாஸ்போர்ட்டுக்கு இப்போ இருக்கக்கூடியவங்க யார் யார் இருக்காங்களோ அந்தந்த ஏரியாவில் உள்ள போலீஸ் வந்து இந்த மொத்த தகவலையும் கலெக்ட் பண்ணி இதை வந்து அந்த காவல்துறையில் நிச்சயமாக இருக்கணும். இதை மானிட்டர் பண்ணதுக்கு ஒரு துறை உருவாக்கப்படணும். ஏன்னா தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எட்டு கோடி, அதில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் இவங்களே இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு பார்க்கல ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி எட்டில் ஒருத்தர் வந்து அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வரட்டும், ஆனால் அதில் இந்த மாவோயிஸ்டுகள் வராங்க, துப்பாக்கிக்கு எடுத்துகிட்டு வரோம் வராங்க, கஞ்சா எடுத்துகிட்டு வரோம் வராங்க. ஆக கிரிமினல்ஸும் அதில் இருக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நடந்தது இல்லை, இது ரெண்டாயிரத்தில் நடந்தது. இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி மணலியில் நான் இன்ஸ்பெக்டராக இருந்தேன். அப்போது எனக்கு இரவு ரோந்து பணி. அப்போ மணலி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி மணலி நியூ டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். போகிற வழியில் அந்த எம்எஃப்எல் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட்னு இருக்குது. அந்த ரோட்டில் ரோடு ஜங்ஷன் அது. அந்த ஜங்ஷனில் ரெண்டு பீட் கான்ஸ்டபிள் இருக்காங்க. அவங்கள செக் பண்ணிவிட்டு கையெழுத்து போட்டுட்டு மணலி நியூ டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு திருப்பி அங்கே தான் வரணும். வந்து எண்ணூருக்கு போகணும். எண்ணூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக அப்படி போகிறேன். அது திருப்பி வரையில் பார்த்தா ரெண்டு கான்ஸ்டபிள் இருந்ததில் ஒரு கான்ஸ்டபிள் தான் நிற்கிறார். என்ன சமாச்சாரம்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா இன்னொரு கான்ஸ்டபிள் கீழே விழுந்து கிடக்கிறாரு. என்னன்னு கேட்டால் அது மாதிரி ரெண்டு பேர் வந்தாங்க, யார் அப்படின்னு கேட்டோம். கேட்டதுக்கு அவன் சொன்னான், அது மாதிரி பீகார்காரங்க நாங்கள் அப்படின்னு சொன்னான். இங்கே நேரத்துக்கு எங்கடா வந்தீங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து இந்த கம்பியெல்லாம் உருக்குவாங்கல்ல, அதில் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறோம், உருக்காலையில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பெட்டியில் என்னடா அப்படின்னு கேட்டான். பெட்டியில் எங்கள் ஜாமான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உங்கள் ஃபேமிலிலாம் எங்கே இருக்குன்னா ஊரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. பெட்டியை தர்றா அப்படின்னு சொல்லி இவங்க மிரட்டி பெட்டியை திறக்க சொன்னால் பெட்டிக்குள்ளே பட்டு புடவை, வெள்ளி ஜாமான்கள்லாம் இருக்குது, பூஜை ஜாமான்கள். அப்போ இது இவங்களுக்கு உள்ளது இல்லை. அப்போ கேட்டிருக்காங்க, எங்கடா இது எப்படி வந்தது, நீ தான் பேச்சுலர்ஸ் தானே அங்கே தங்கியிருக்க, கம்பெனியில் தானே தங்கியிருக்க, அப்போ இது எப்படி வந்தது அப்படின்னு கேட்டோன்னா அவன் கோலி மோரம் அப்படின்ட்டு இருக்கான். கோலி மோரம்னா இன்னொருத்தன் வந்து துப்பாக்கி வச்சிருக்கான், எடுத்து சுட்டான். சுட்டதில் இன்னொரு கான்ஸ்டபிள் கீழே விழுந்து கிடக்குறான். நான் இப்போ அவருக்கு அந்த கான்ஸ்டபிள் தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா பிராட் டெட்டு, இறந்துட்டார். ஒரு துப்பாக்கி அங்கேயே விட்டு போயிருக்கான். அதில் லோடு, அதில் வந்து ரவுண்ட்ஸ் இருக்கு உள்ள பிஸ்டல். இன்னொரு பிஸ்டல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் இறந்து போயிட்டு அவங்க இறந்து போயிட்டாருன்னா அப்புறம் தேடி இப்படி அங்கே நிறைய கம்பெனிகள் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியாக போய் யார் மிஸ்ஸிங், ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களும் யார் மிஸ்ஸிங்னு பார்த்தா ரெண்டு பேரும் மிஸ்ஸிங். அப்புறம் அது அவங்க கூட்டு வந்த ஒரு மேஸ்திரி இருப்பான். அந்த மேஸ்திரியை கேட்டாச்சுன்னா அவன் எந்த ஊருக்காரன் எது அப்படின்னா எங்கே போயிருப்பான்னு சொன்னால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருப்பானுங்க, ட்ரெயின் பிடிக்க அப்படின்னாங்க. அப்புறம் அங்கேருந்து போனால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் படுத்திருப்பாங்கல்ல பிளாட்ஃபார்மில், அங்கே படுத்திருக்கானுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் பிடிச்சிட்டோம்.
எல்லாரும் ஆட்களோட ஆட்கள்
பார்த்தா அந்த துப்பாக்கி கிடைக்கல, அதை கொண்டு கூ இதில் போட்டாங்க கூவத்தில். அப்புறம் அடுத்த நாள் தேடி பிடிச்சி எடுத்து அந்த கேஸு நடந்தது. அவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணோம். கேஸ்லாம் நடந்தது. எதுக்காக சொல்கிறேன்னா,
அதை ஒருநிலைப்படுத்தல இந்த மாதிரி குற்ற செயல்கள் தொடரும் சார்.
ஆமாம், அதை வந்து சட் கட்டாயமாக ஒருநிலைப்படுத்தியே ஆகணும். இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் உலகமெங்கும். டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி வி பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.